திருநாவுக்கரசு நாயனார். தந்தையார் பெயர் புகழனார், தாயார் பெயர் மாதினியார். இந்த இருவருக்கும் இருவரு தம்பதிகளுக்கும் மகனாராக அவதரிக்கின்றார். இவருக்கு முன்னதாக திலகவதியார் என்ற அம்மையார் அவதரிக்கின்றார். இவருடைய அக்கா தமக்கையார் பெயர் திலகவதியார் அம்மையார். அந்த அம்மையார் தான் நாம் இன்று குரு பூஜை கொண்டாட காரணமானவர்கள். திலகவதியார் அம்மையார் இல்லை என்று சொன்னால் அப்பர் பகவான் நமக்கு கிடைத்திருக்க மாட்டார். அப்பேற்பட்ட ஒரு மிகச்சிறந்த ஒரு அம்மையார். அந்த அம்மையார் அம்பொருள் மணிநூல் தாங்காது அனைத்துயிர்க்கும் உயிர் தாங்கிய அம்மையார். பெண்களிலே மிகச்சிறந்த பெண்மணியாக விளங்கியவர் எம்பிராட்டி திலகவதி அம்மையார். புராணத்தை முழுசாக சொன்னால் ரொம்ப நேரம் பத்தாது, சுருக்கமாக சொல்கிறேன். அப்பர் பெருமானார் அங்கே அவதரித்து வளர்ந்து வருகின்றார். நம்பர் அருளாமையினால் காலப்போக்கில் என்ன ஆகுதுன்னா, முதல்ல திலகவதி அம்மையாருக்கு ஆண்டு 12 வயசு ஆகுது. திருமணம் பேசி முடிக்கிறாங்க. அந்த திருமணம் பேசி முடித்த கையோடு அந்த மாப்பிள்ளைக்கு அவர் தளபதியாக பணிபுரிகின்றார் ஒரு அரசனிடத்திலே. அங்கே போர் முனை வருகின்றது. அந்த போருக்கு போறார். போரிலே மரணம் அடைந்திருந்தார். திலகவதி அம்மையாருக்கு மணம் பேசி முடித்த அந்த மாப்பிள்ளை இறந்த உடனே அம்மையார் சொல்றாங்கன்னா, என்னுடைய தந்தையார் அவருக்கே எனக்கு என்னை தர இசைந்தார். வெறும்னு நிச்சயம் மட்டும்தான் இருக்கு, திருமணமே ஆகலை, அதனால் நான் அவருக்கு உரியவள் என்று சொல்லி அந்த நொடி முதல் அம்மையார் என்ன பண்ணாங்கன்னா, வெண்புடவை கட்டி திருநீர் பூசி தவ வாழ்க்கை மேற்கொண்டு வாழ்ந்தாங்க அம்மையார். அதுக்கப்புறம் காலப்போக்கில் கொஞ்ச நாள் என்ன ஆகுதுன்னா, தந்தையாரும் இறந்து விடுகிறார். தந்தையார் போன பின்னாடியே அம்மாவும் இறந்து விடுறாங்க. இப்படி உலக நிலையாமையை கண்டு இப்போ எல்லாரும் போயாச்சு. இப்போ தம்பியும் அக்காவும் மட்டும்தான் வீட்டில் இருக்க. ரொம்ப வருத்தம் மட்டும் இருக்கிறாங்க. சுற்றுத்தானம் தேர்த்துறாங்க. நிறைய தர்ம கைங்கரியம் பண்ணுறாங்க. அன்னதானம், தண்ணீர் பந்தல் நிறைய வச்சிருந்த தர்ம கைங்கரியம் பண்ணுறாங்க. சொத்துலாம் அதுக்கே செலவழிக்கிறாங்க. அப்போ அப்பர் சுவாமி என்ன பண்ணுறார், அப்பர் சுவாமிக்கு அப்போ கிட்டத்தட்ட ஒரு 16 வயசு இருக்கும், கிட்டத்தட்ட அவ்வளோ சின்ன வயசு தான். அப்போது எது நிலையான ஒரு வழி அப்படின்னு தேடி போகிறார் அப்பர் சுவாமிகள். எல்லாமே நிலையே இல்லாமல் இருக்கே, ஒரு நிம்மதியை தேடி ஒரு மார்க்கத்தை தேடி போகின்றார். அப்பொழுதுதான் அங்கே சமண சமயம் அதிகமாக பரவி கிடந்த காலம். சமணர்கள்னு சொன்னால் சுருக்கமாக சொன்னால் பொல்லாமை மறைந்துரையும் அமன் சமயம்னு சொல்வார் அப்பர் சுவாமிகள். ஒரு நெறியல்லாத சமயம் அமன் சமயம். சமணர்கள்னு பேர் அந்த காலத்துல வாழ்ந்தாங்க. சைவ சமயத்துக்கு எதிரான சமயம் அது, எல்லாத்துக்குமே எதிரான சமயம் அது. அந்த சமயத்தை சென்று சேர்ந்தார் அப்பர் பெருமானார். அங்கே தலை சிறந்த குருவாக விளங்கினார். அவருக்கு தர்மசேகர் என்ற பட்டத்தையும் கொடுத்தாங்க அங்க. அப்படி ரொம்ப காலம் அங்கேயே இருந்தார். அதுக்கப்புறம் திலகவதி அம்மையார் வந்து அம்மையார் தான் ரொம்ப வருத்தப்பட்டு, இப்படி 4 வேளையும் சிவபூஜை பண்ணுகின்ற புகழனாருக்கு மகனாக பிறந்து இப்படி போய் சமண சமயம் சார்ந்திருக்காரேன்னு சுவாமிகிட்ட வேண்டாங்க. அந்த நொடி முதல் அம்மையார் என்ன பண்ணாங்க, அங்க பக்கத்துல ஒரு ஆலயம் இருக்கு, திரு அதிகை வீரட்டானம்னு பேர். அந்த ஆலயத்துக்கு போய் கையில ஒரு தோண்டி திரு அழகு, அதுதான் விளக்குமாறு. தினந்தோறும் அதிகாலை பொழுது சுவாமிக்கு வாசல்ல கோலம் போடுறது, நந்தவனத்துல பூ பறிச்சு சுவாமிக்கு மாலை கட்டி தர்றது, இதான் தொண்டு. ஏறத்தாழ 70 ஆண்டு காலம் இதே தொண்டு. ஒரே ஒரு விண்ணப்பம் தான் சுவாமிகிட்ட, ஒரே வேண்டுதல் தான். என்ன, என்னுடைய தம்பி மீண்டும் சைவ சமயத்திற்கு வர வேண்டும், அவ்வளவுதான். நல்லா புரியுதா உங்களுக்கு? அந்த பெண்மணிக்கு